அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ.மகாபரணி. நான் இப்பொழுது இளைஞனே தலைமை ஏற்கவா என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இளைஞனே எழுந்து வா, இமயமாய் உயர்ந்து வா, தீயன கனல் கொண்டவன் நீ, திசை மாற்றும் சக்தி கொண்டவன் நீ. உன் கைகளில்தான் இந்நாட்டின் எதிர்காலம் உள்ளது, அதை தலைமை ஏற்கவா. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் 100 இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், நான் அவர்களை இந்நாட்டின் சக்தி மிக்கவர்களாக மாற்றி காட்டுகிறேன் என்றார். அதை போல உங்களை இந்நாட்டின் முதுகெலும்பு என்று வெறும் வார்த்தைகளுக்காக கூறவில்லை, அதுதான் சத்தியம். இந்நாட்டின் பலம், அதன் வலிமை, வளர்ச்சி அனைத்தும் உங்கள் கைகளில் தானே இருக்கிறது. நீங்கள் வெறும் மாணவர்களோ அல்ல, வேலை தேடுபவர்களோ மட்டுமல்ல, நீங்கள் இந்நாட்டின் நாளைய தலைவர்கள். தலைமை என்பது வெறும் பதவியோ அதிகாரமோ இல்லை, அது ஒரு பொறுப்பு. நம்மை வழி நடத்தும் கலங்கரை விளக்கமாகவே நின்று சவால்களை சந்தித்து மற்றவர்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சேர்க்கும் உன்னத பண்பு. இளைஞனே, நீ ஏன் தலைமை ஏற்க வேண்டும் என்று கூறுகிறேன் கேள். இன்று உலகமே அதிவேகமாக மாறி வருகிறது. நேற்று நடந்த பிரச்சனைகளுக்கு இன்றைய தீர்வுகள் தேவைப்படுகின்றன. மரபான சிந்தனைகளிலிருந்து விலகி புதிய சிந்தனைகளை கண்டுபிடிக்கும் ஆற்றல் உங்கள் கைகளில் தானே இருக்கிறது. இந்த புதிய சிந்தனைகள் தான் இந்நாட்டிற்கு தேவைப்படுகின்றன. சற்று சிந்தித்து பாருங்கள் இளைஞர்களே, உங்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தவர்களை எண்ணி பாருங்கள். இந்நாட்டின் தேச தலைவர்களுள் ஒருவரான மகாத்மா காந்தி அவர்கள் இளைஞனாக இருக்கும் போதுதானே சத்தியாகிரகத்தை தொடங்கினார். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கனவு காண சொன்னது யாரை? உங்களை போன்ற இளைஞர்களை தானே. இவர்களை எல்லாம் ஏன் சுட்டி காட்டுகிறேன் என்றால், இவர்களை போல நீங்களும் இளைய பருவத்தில் தனக்கென ஒரு தலைமை பண்பை ஏற்கவே கூறினேன். அது மட்டுமா, உங்களிடம் தயக்கமோ அச்சமோ இன்றி எதையும் செய்ய துடிக்கும் உங்களிடம் மட்டும்தானே இருக்கிறது. தோல்விகளை கண்டு பயப்படாமல் இலக்கை நோக்கி ஓடும் துணிச்சலும் உங்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. உங்களின் ஆற்றலும் தொழில்நுட்ப அறிவையும் பயன்படுத்தி இந்நாட்டில் வேரூன்றியுள்ள அறியாமை, ஊழல், ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தையும் ஒழிக்க முடியும். மாற்றம் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால் அது உங்களிடமிருந்துதான் தொடங்க வேண்டும். இன்று இருக்கும் தலைவர்களின் சாதனைகள், அவர்கள் எதிர்கொண்ட சவால்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். புத்தகங்களை படியுங்கள். உலக நட்புகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை பெறுங்கள். தன்னம்பிக்கைதான் ஒரு தலைவனின் முதல் தகுதி. உங்களால் முடியும் என்று நம்புங்கள். சவால்களை கண்டு அஞ்சாதீர்கள். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். தலைமையேற்கும் போது விமர்சனங்கள் வரும். விமர்சனங்களிலிருந்து கற்றுக்கொண்டு உங்களை செம்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுப்பேற்க பழகுங்கள். உங்களால் வரும் வெற்றியோ தோல்வியோ இரண்டிற்கும் நீங்கள் மட்டுமே பொறுப்பு என்ற உணர்வு உங்களுக்கு வர வேண்டும். சமுதாயத்தின் குரலாகவும் அடித்தட்டு மக்களின் நம்பிக்கையாகவும் நீங்கள் இருந்து இந்நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சேர்க்கும் அத்தனை தகுதிகளும் உங்களுக்கு இருக்கிறது. இளைஞர்களே, கனவுகளை பெரிதாக வையுங்கள். அதற்கான பாதையில் பயணித்து புதியதோர் இந்தியாவை உருவாக்க வாருங்கள். இளைஞர்களுக்கு நான் கூற விரும்பும் இரண்டே கருத்து. முதல் கருத்து, மாற்றத்தை விரும்புபவனாக அல்ல, மாற்றத்தை உருவாக்குபவனாக இரு. அதாவது யாரோ வந்து நம் நாட்டை, நம் சமுதாயத்தை மாற்றுவார்கள் என்று நீங்கள் காத்திருக்காதீர்கள். நீங்கள் தான் அந்த மாற்றம். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு முடிவிலும் உங்களின் தலைமை பண்பை வெளிப்படுத்துங்கள். இரண்டாவது கருத்து, உங்கள் வெற்றி வெறும் முடிவல்ல, அது ஒரு தொடக்கமாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.